இந்த இருளப்ப சுவாமியுடைய கும்பாபிஷேக திருவிழாவை பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் மாப்பிள்ளை நடக்கும் கும்பாபிஷேகம்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை இந்த கும்பாபிஷேகத்தை நடாத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சார்ந்த விழா கமிட்டியார்களுக்கும் அருமையாக கும்மி அடித்து விட்டு இந்த நாடகத்தை காண்பிக் கொண்டிருக்கின்ற எனது அன்பு தாய்மார்களுக்கும் கும்மி அடிக்கையில பார்த்தேன்.
சரி,
எல்லாரும் நல்லா ஸ்டெப் போட்டீங்க, ஒரே ஒருத்தருக்கு தான் ஸ்டெப் போட முடியல.
ஆ ஏன்
என்னன்னே தெரியல, இப்படியே இந்த கால் எடுத்து வைக்க முடியல. காரணம் என்னன்னு தெரியுமா மாப்பிள்ள?
என்ன என்னையா காரணம்?
ஆரம்பத்துல இருந்து அடிச்சு பழகி இருக்கணும். நான் அதான் சொன்னேன், எப்பவுமே அடிச்சு பழகணும்டா, அப்பதான் கடைசி வரைக்கும் வரணும்.
ஆ
ஆமா, கும்மி அடித்து இந்த நாடகத்தை ரசிக்கின்ற அன்பு கலா ரசிக பெருமக்களுக்கும் நன்றி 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 கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாப்பிள்ள நாடகம் ஆரம்பிச்சாச்சு.
ஆ சரி, ஆமையா.
கூத்துல கோமாளி வந்தாச்சு. ஒரு நாடகம் சிறப்பா இருக்குன்னா யாரு காரணம்?
யாரியா?
ரசிகர்களை வச்சுதான் நடிகர்கள்.
ஆ
நீங்க அமைதியா இருந்தா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு வைங்க, நாங்க நூறு நாள் வேலை தான் பார்ப்போம். இதே உண்மை. ஏண்டா உங்க காசு வீணாக போகாம இருக்கணும்டா. நடிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி யாரு? ரசிகர்கள் தான். இந்த வள்ளியம்மன் நாடகத்தை ஏன் வந்து போடுறாங்க, எப்படி தேர்ந்தெடுத்து அருமையான செட்டு இன்னைக்கு வந்திருக்கிற செட்டு.
ஆஹா, பொறுக்கியா?
ஆமா, பொறுக்கி பொறுக்கி இல்ல பிறக்கி எடுத்து போட்டிருக்கு.
ம்,
ஆமா, அந்த நாடகத்தை காலையில கும்பத்துல தண்ணி ஊத்த போக பார்க்க இல்ல, தூங்கி எந்திரிச்சிட்டு போய் பாத்தீங்கன்னு வைங்க, இந்த நாடகத்தினுடைய மகிமையே கிடையாது.
சரி,
முருகனும் வள்ளியும் இந்த திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு போய் கும்பத்துல இருந்து தண்ணி வாங்கினீங்கன்னா நம்ம குடும்பத்துல முருகப்பெருமான் அப்படியே வந்து நிற்பாரு. அத்தனை செல்வம் கிடைக்கும். இருளப்பனை வேண்டி என்ன காரியம் செய்யறீங்களோ இருளப்பே நம்மளுக்கு அள்ளி தருவார். ஆகினாலே கண்டிப்பாக விடிய வரைக்கும் எங்களது நாடகத்தை பொறுமையுடன் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு, ஏன்னா இடையில எந்திரிச்சு போனீங்க. இருளப்ப சாமிக்கு பொதுவா சொல்றேன், கும்பாபிஷேகத்துக்கு பொதுவா சொல்றேன், நான் அதிகாரம் பூசி சொன்னேன்டா பலிக்கு. இடையில எந்திரிச்சு போனீங்கன்னா கண்டிப்பா வகுத்தால ஓடிரும். செத்து தூக்கிட்டு போகும்போது அழுகத்தான் செய்யறான். இந்த இடைப்பட்ட காலத்துல இப்படி ஒரு கும்பாபிஷேக விழாவை நடத்தி எல்லாருமே ஒரு இடத்துல உட்கார்ந்து என்ன செய்யும் தெரியுமா? வாய் விட்டு சிரிக்கணும். அதனாலதான் என்னைய கோமாளியா போட்டிருக்காங்க, பப்புனா போட்டிருக்காங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
நோய் வெளி போயிடும். ஆ
அப்படி சிரிக்கலைன்னு வைங்க, கமுதி தர்மாஸ்பத்திரியில சுகர் நோட்டோட நிக்கணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கணும். வயிறு பெருத்துக்கிறோம். முஸ்டக்குறிச்சி ரோட்ல இந்த தண்டி நடக்கணும், இப்படி நடக்கணும். ஆமா, உண்மைதான். பிறந்த பிள்ளைக்கு சுகருங்கிறேன். ஐயாயிரம் கோடி பணம் வச்சிருக்கேன், வெளியில இனிப்பு திங்க முடியல, கமுதியில சீர்ணி வாங்கி திங்க முடியல, வீட்டுக்குள்ள சப்பாத்தியும் கேப்பக்குள்ளையும் தின்னுகிட்டு இருக்கேன், ஆட்டுக்கறி திங்க முடியல. எப்படி சுகர் தாங்கிருச்சுல? அப்ப இப்படி இருக்கிற காலத்துல அதுக்கு தான் திருவள்ளுவர் சொன்னார், இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பம் வரும் போதெல்லாம் எந்த ஒரு மனிதன் சிரிச்சுக்கிட்டு இருக்கானோ அவன் தான் வாழ்க்கையிலே முன்னேற அப்படின்னு சொல்லிக்கொண்டு அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு இதுவரைக்கும் யாருக்கு சொன்னேன்?
தாய்மார்களுக்கு.
தாய்மார்களுக்கு சொன்னேன்.
ஆமா,
கக்கத்துல வான வச்சு இக்கத்துல வாளி வச்சு கமுதி ஆத்துல போய் ஊத்து தண்ணி எடுத்துட்டு வரணும். இங்கிட்டு போனா பெருமாவட்டி தாண்டி போகணும், இங்கிட்டு போனா பரலட்சி போய்க்கு போகணும்.
சரி.
வீட்டுக்கு முன்னாடி பைப்பு கிடையாது.
கிடையாதுல்ல?
தண்ணி எடுத்துட்டு வந்ததுனால என்னாச்சு மாப்பிள்ள?
ஆ
தர்மாஸ்பத்திரியில தூக்கிட்டு போனாலும் ஆஸ்பத்திரி கிடையாது.
சரி. ஆமா.
முஸ்டக்குறிச்சியில ஒரு கிழவிதான் இருக்கும்.
வயசான கிழவி.
எண்பத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த கிழவிக்கு பேரு மருத்துவ வச்சு பிரசவம் பாக்குற கிழவி.
சரி. ஆஹா.
அந்த கிழவிக்கு ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை வாக்கு வாங்கி கொடுத்தா வீட்டை அடைச்சிட்டு அந்த வெத்தலையை போட்டுட்டு அஞ்சு பிள்ளைய எண்ணெயை தடவி விருட்டு விருட்டுன்னு உருவிடும்.
ஆ சரி. ஆஹா.
ஒத்த செலவு இல்லையா பிள்ளைய?
ஆஸ்பத்திரி போறது இல்லைங்க.
ஆஸ்பத்திரிக்கு செலவே கிடையாது.
காரணமா?
இப்ப என்ன காரணம் என்ன தெரியுமா? உழைச்சாங்க. தலையில தண்ணி குடம், வீட்டுக்கு முன்னாடி கிடந்த அம்மி குழவிய முஸ்டக்குறிச்சியில இன்னைக்கு பழைய விலைக்கு இரும்பு கடையில வித்துட்டேன். ஆட்டு உரலை காணா, மிக்சி கிரைண்டரு எல்லாம் சீர் கேட்கிறான்ல, குண்டியே பிள்ளை முண்டைக்கு அப்பாச்சி வண்டி.
காணோம்.
எத்தனை வாவே நகை? இவர் முகரைக்கு எண்பது ரூபாய் போட்ட பாவே எண்பது ரூபாய் எண்பதாயிரம் வந்துருச்சு. சண்டாளக்காரன். பூரா பொண்ணு அன்னைக்கு பொண்ணு கிடைச்சிச்சு, இன்னைக்கு பொண்ணே கிடைக்கல. பூரா வீங்கி அலையிறான், முகம் வீங்கி அலையிறான். உங்க ஊர்ல பொண்ணு இருக்கா, எங்க ஊர்ல பொண்ணு இருக்கான்னு. பொம்மை செல்லுதான் தங்கையே தனக்கு உதவி செல்ல வச்சு உதவிடுறேன். எப்படி உழைச்சாக. இப்ப பாருங்க, என்னைக்கு நீங்க டயர் வண்டியில தண்ணி எடுத்தாலோ வயிற்று வலிச்ச உடனே தூக்கிட்டு போடுறேன். கமுதி தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க போட்டு அந்த டாக்டர் மருத்துவர் டாக்டர் தெய்வம்ல உமா, அந்த உமா ஆஸ்பத்திரியில அப்படி புருட்டுன்னு ஒரு அருவை பிள்ளை எடுத்து, அந்த பிள்ளை எப்படி பிள்ளை குப்புற கிடந்தா ஒரு வாரம் ஆகும். அதை ஓட்டி அறுத்து கிழிச்சு எடுக்க முன்ன ஒரு வயலை ஒத்தி வச்சு ஒன்றரை லட்சம் ரூபாய். அதோட அவன் சோழி முடிஞ்சு. வீட்டுக்கு வச்சு பெருக்கு மாற வச்சு வீட்டை கூட்டியிருந்தா அந்த வயிறு சுகப்பிரசவம் வந்திருக்கும்ல, தண்ணி கூட எடுத்திருந்தா வந்திருக்கும்ல.
அதானே. ஆ
ஒரு கிலோ மீன் எடுத்து அம்மி போட்டு அரைச்சிருந்தா இந்த மார்பக புற்றுநோய் வந்திருக்காதுல. முகத்துல மஞ்ச பூசி இருந்தா கரும்புஞ்ச நோய் வந்திருக்குமா? எவன் கேட்கிறேன், இவன் என்ன கூட என்னத்தையோ சொல்றான்டா. எந்த பெண்ணு இன்னைக்கு மஞ்ச பூசுற? எந்த பொம்பளை தாய்ப்பால் கொடுக்க? ஆறு வயசு எழுதி நான் மொட்டை குண்டியா எங்க அம்மாட்ட பால் குடிச்சிருக்கேன்.
அம்மா.
ஆறு வயசு எழுதி டவுசர் போட மாட்டேன். புளிய புளிய மரத்துக்கு முன்னாடி கிண்டாக்கி. அப்ப சூது வினயம் கிடையாது. இப்ப பிறந்த உடனே பேண்ட் சட்டை, ஆமா இங்கிலீஷ் மீடியம். வேன்ல இறக்கணும் உடனே அம்மாவுக்கு ஆய்ங்கிறேன், அங்கே ஆய் காட்டணும்னு இங்கே ஆயிருந்துடுறேன் வேன்ல.
சரி.
எல்லாம் உலகம் எப்படியா போச்சு? அன்னைக்கு சாப்பாட்டை சாப்பாடு எப்படி சாப்பாடு? கேப்ப கூழு கம்மங்கூழு ஒவ்வொரு பரிசும் அடி நொறுக்கிருக்கேன்.
அதிலா என்னய்யா?
இந்த தண்டி மீச சர்பத்து கிளாஸ்ல டீ, செம்புல நீரார தண்ணி குளி குடிச்ச அரிசி, மட்டை அரிசி, காலையில ஒரு பூட்டு அந்தி பூட்டு, வீட்டுக்கு முன்னாடி நாலு சோடி மாடு, நானூறு செம்பரி ஆடு, நானூறு வெள்ளாடு.
ஆ
மாட்டு சாணியே இன்னைக்கு கிடைக்கலையே. நீ ஆறு மணிக்கு அண்ணன் சீரியலை பார்த்துட்டு பாண்டியன் ஸ்டோர் பாரதி கண்ணவா பார்த்துட்டு எட்டு மணிக்கு எந்திரிக்க. அந்த குடும்பம் மசுரா விளங்கும் கொடுவாயோட எந்திரிக்க.
நல்லா ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. பழசை என்னைக்கு மறந்தோமோ அன்னைக்கே நம்ம காசு பூரா வீணா போச்சு. கேப்பக்கூழு கம்மங்கூழு சாப்பிட்ட உடம்பு எப்படி இருக்கு? சிக்கன் ரைஸும் ஃப்ரைட் ரைஸும் நூடுல்ஸ் தின்ற உடம்பை தவாரு இப்பவே முட்டிக்கால் கட்டிட்டேன் வெள்ளை கோழி கறியை தின்றுட்டு. காரணம் என்ன தெரியுமா? ஆடலும் பாடல இதை சொல்ல மாட்டேன், கரகாட்டத்துல சொல்ல மாட்டாங்க. மற்ற நிகழ்ச்சியில மூணு மணி நேரம் ஆடல் பாடலாம். செவன் டு டென், ஏழு டு பத்து. கேரளாவில இருந்து இருபத்தஞ்சு பொம்பளை பிள்ளைய, ஆமா இவ்வளவு தான் சட்டியோட ஆடுறதேன் ரெண்டரை லட்சம் ரூபா. அவங்க அப்ப கோமனை அவுத்த நேரம் ரெண்டரை லட்சம். எங்க அப்ப இங்க கோமனை அவுத்த நேரம் இன்னும் நாற்பத்தஞ்சு தாண்டுறாங்க. இல்ல என்னமா? ஆமா, காரணம் என்ன தெரியுமா? இது நிலையாக நிற்கக்கூடிய கலை, அது ஓடக்கூடிய கலை. அதான் சங்கரதாஸ் சுவாமிகள் எங்களை நிக்க வச்சு இவங்க நாலு பேர்த்தை ஏன் உட்கார வச்சிருக்காரு? மாதா பெட்டி, பிதா மிருதங்கம், குரு ஆல்ரவுண்டு, தெய்வம் தாளம். அப்ப ஒவ்வொரு பெருசுகளும் ஒரு படி மொச்ச பயிரை தின்னுட்டு முஸ்டக்குறிச்சி மடத்துல குசு வாங்கிறோம். நீ கூட தோத்து போயிருவோம்.
டேய்
திடீர் திடீர் ஆம்பளை பரலாம் புகஞ்சிரும். இப்ப இவனை குசுவ சொல்லி நசுக்கி விட்டு போயிருவேன். இருந்தா தானே குண்டி சூம்ப குண்டியா போச்சு. அப்ப உலகம் எப்படி இது? உங்க காலில் கும்பிட்டு விழுந்து சொல்றேன், நம்ம முன்னோர்கள் முஸ்டக்குறிச்சியில் எப்படி வாழ்ந்தார்களோ அதே மாதிரி இன்றைக்குள்ள இளைய சமுதாயம் வாழ வேண்டும் சொல்லிக்கொண்டு என்ன கரத்திலும் பொன்னகரமாக விளங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் முஸ்டக்குறிச்சி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துருலப்ப சுவாமி, ஸ்ரீ இருளாயம்மன், ஸ்ரீ கருப்பண சுவாமி கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஸ்ரீ இருளப்ப சுவாமி கோவில் பூசாரி வகைராக்கள் சார்பாக நடத்தப்படும் நாடகம் சிறப்பாக நடைபெறும். அனைவரும் காண வருக. ஸ்ரீ விசுவாச வருடம் ஆனி மாதம் சூத்திர மச்சம்
ஏய் நல்லா பாரு, என்னுடைய சுக்குல பட்சமியா சூத்துல பட்சமா?
நல்லா பாக்குறேன். சுக்குல பட்சம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் மாதம் பதிமூணு வியாழக்கிழமை இரவு பத்து மணிக்கு மேற்படி கோவில் முன்பாக அமைந்துள்ள இந்த சிங்கார கலையரங்கில் கமுதி உயர்திரு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் தலைமையிலும் கிராம நிர்வாக அலுவலர் உயர்திரு மாவண்ணா பூமாரி அவர்கள் மற்றும் கிராம தலையாரி உயர்திரு தி செல்லமுத்து அவர்கள் இவர்களது முன்னிலையிலும் அரசு ஆணைக்கு உட்பட்டு புகழ்பெற்ற நடிகரை கொண்டு தமிழகத்திலேயே தலை சிறந்த நடிகர்கள் பங்கேற்கும் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்ற புராண நாடகம் உங்கள் முன்னால் விமர்சையாக நடைபெற உள்ளது.
ஆ
இந்த வள்ளி திருமண நாடகத்துல நான் சொன்னது மாதிரி மதுரையில எப்படி சித்திர மாசம் சொக்கருக்கும் மீனாட்சிக்கு கல்யாணம் நடக்குதோ அதுவும் திருக்கல்யாணம் தான். இங்க இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வேன் எடுத்து நம்ம எல்லாம் செலவு பண்ணி போறோம். ஆனா இன்னைக்கு நடக்கிற கல்யாணமோ உண்மையிலேயே இருளப்பசாமிக்கு பொதுவா சொல்றேன், திருக்கல்யாணம் தான். இந்த கல்யாணத்தை எனது அன்பு தாய்மார்கள் கும்மி கொட்டினீங்களே, இவங்கெல்லாம் இருக்கிற தாய்மார்கள் அனைவரும் இருந்து குழவை ஓட்டு வாழ்த்தி மலர் தூவிட்டு அப்புறம் போய் கும்பத்துல இருந்து தண்ணியை வாங்கினீங்கன்னா நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாடகத்தில் நடிக்கவிருக்கும் நடிகை சிகாமணிகள் நடிப்பு சக்கரவர்த்தி, நடிப்பு வேந்தன், தேனிசை தன்றல், புராண விளக்க உரையாடும் தென்னாட்டு கலைமகன் என்று போட்டப்படுகின்ற
ஆ எனக்கு இல்லை, சாப்பிட்டா வெற்றி இல்லை.
எந்த ஊர் போனாலும் வீட்டுல சாப்பிடாம வரமாட்டாப்ல முருகன். காரணம் என்ன தெரியுமா மாப்பிள்ள?
ஆமா, கண்டிப்பா.
ஒரு நடிகன் போன இடத்துல சாப்பிடணும்.
ம்
சாப்பிட்டாத்தே நம்ம நாடகம் நடிச்சது. சில பேர் ஊர்க்காரங்க என்ன நினைப்பா தெரியுமா, சாப்பிடாம இருந்தா பாத்தியா எல்லா நடிகரும் சாப்பிட்டு முருகன் சாப்பிடலன்ட்டு மனசாடம் வரக்கூடாது.
ம்
எல்லாரும் பேரையும் சொல்லியாச்சு மாப்பிள்ள, என் பேரை சொல்லுமா இல்லையா?
சரி, அந்த
என்னங்க எம்ஜிஆர் இல்ல நம்பியார் மாதிரி முகம் போயிடுச்சு இந்த ஓரத்துலயா? இந்த
ஏய், அது யார் விட்றாயா?
நாடக அமைப்பாளர் போட்டா என்னடா வெறும் எலும்புதான் தெரியுது.
ஜெய்.
ஏ இங்க இருக்காயா? நீ ஒண்ணு நீ ஒண்ணு கொடுத்துக்கிறியா? ஆபரேட்டர் அப்படி பண்ணுவ, ரெண்டு ஆம்பளி பாறை காலையில ஊத்துருவ. நாட்டிய ஒய்யாரி, நடன சிங்காரி, நாட்டிய தாரகை, சின்னம் சிறு சிட்டு. ஏக்கோ பாருங்க.
ஆமா.
அப்ப குழாய வைக்காம என்ன செய்வ? நாட்டிய பியூட்டி, நடன மங்கை, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்கு மரியாதைக்குரிய திண்டுக்கல்லை சேர்ந்த எம் மணிமேகலை அவர்கள் இவர்களுடைய டான்ஸ் காமி. பெண்களுக்கு தாயா பாடுறேன், பெண்கள் கைதட்டுங்கய்யா. என்ன பத்தா ஆத்தாக்கா, நீங்க இல்லாத குடும்பமே கிடையாது. குடும்பத்துல குத்து விளக்கே பெண்கள் தான்.
ம்
ஆமா, இந்த பழசு பழைய பாட்டுக்கு இணை பழைய பாட்டு தான்.
இதெல்லாம் எப்படி போட்டுருக்காங்க அதானே.
இன்னைக்கு உள்ள பாட்டுகளை கேட்க முடியுதா? தூத்துக்குடி கொத்தனாருங்கிறேன், தூக்கி போட்டு குத்துனாருங்கிறேன், கிடாத்திருக்க கொத்தனாருங்கிறேன், கிடாக்க கிடாய போட்டு குத்துனாருங்கிறேன். என்ன பாட்டு போட ஊன் சொல்றியா, நல்லா ஊன் சொல்றியாங்க.
டேய், ஊ சொல்றியா?
அதுக்கு முன்னாடி என்ன காதுல ரத்தமும் உழைந்தான் வடியுது. எந்த பாட்டு கேட்க முடியல. பழசு பழசு தான். நன்றி நன்றி நன்றி, வணக்கம், நன்றி நன்றி. ஏண்டா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான் மாப்பிள்ள.
ஆ சொல்லியா?
ஆரம்பத்துல இருந்ததை நம்ம என்னைக்காவது மறக்க முடியுமா?
கண்டிப்பா வர முடியாது.
முத முதல்ல நீங்க ஒரு பிள்ளைய லவ் பண்றீங்க, நீங்க கல்யாணம் முடிச்சாலும் அதை மறக்க முடியுமா?
ஆ மறக்க முடியாதுல்ல.
என்னைக்குமே மறக்க கூடாது.
ஆ
எனக்கு மாதிரி பொண்டாட்டி உலகத்துல யாருக்கு அமைஞ்சதில்லை.
பரவாயில்லையே.
இன்னைக்கெல்லாம் மூணு மணிக்கு எந்திரிச்சா என் பொண்டாட்டி, துணிமணி அயன் பண்ணி சுடு தண்ணி வச்சு குளிப்பாட்டி, ஆமா அப்படி நெத்தியில தலையில எண்ணெய் தேய்ச்சி சாம்பு போடுங்க நாவா, நாலாயிரம் ரூபாய் காலையில சம்பளம் வருமா, நெத்தியில திலகம் விட்டு நான் என்ன பார்த்தால் போருக்கு போறது மாதிரி அப்படி நடிக்கிறாயா?
சரி. ஓ சரி. ம் சரி. ஆ
எப்படி மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவன்.
தங்கச்சி அப்படி வளைச்சு வச்சிருக்கமியா.
அப்படி வளர்த்திருக்கேன்.
ம் சரி.
காரணம் என்ன, நல்லா வளர்த்தையா. நேத்து ஒரு பெரிய பிரச்சனை, ஆமா, எழுத்த வீட்டுக்காரு, என் வீட்டுக்கு எழுத்த வீட்டுக்காரு கவர்மெண்ட் எம்ப்ளாயர், தாசில்தாரா இருக்காரு.
என்ன பிரச்சனை? சரி. ம்.
அவர் ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு.
சரி.
அவர் வாங்கினா வாங்கிட்டு போறாரு. அவர் பொண்டாட்டிக்கு எப்படியோ பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துப்பாரு அவருக்கு.
ஆமா.
நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன், கொல்லங்குடி காலி மாதிரி நிக்கிறாடா.
ஏய்யா?
பூமியை பிடிக்க வாடா, உள்ள வாடா, வா வா. முப்பது வருஷமா நாடகம் ஆடுறிய, உடனத்தை உரிச்சே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்து கொடுத்துட்டாங்க.
சரி.
நீ என்ன பயிர் எனக்கு எடுத்து கொடுத்த அப்படின்னு வீட்டுல கொதிக்கிறான்.
சரி.
வீடு ஆடுறான். நில்லுமா, என்ன என்ன எழுத்த விட்டு போய் பாரு, அந்த முண்டை லூஜு முண்டை எடுத்தா பீரோல வைக்க வேண்டியதானே.
இரு. சரி.
தூக்கிட்டு வந்து ஏன் பொண்டாட்டிட்ட காமிச்சிட்டாங்க. ஆமா, அவ பார்த்த உடனே ஆடுறா, இன்னைக்கு எப்படியாவது எனக்கு அதுக்கு அடுத்தாப்புல சேலை எடுத்து கொடுண்டு.
அதை காட்டில கொடுத்தா வேணும்.
சரி என்ன செய்யறது, உனக்கு சேலை தாண்டி வேணும் அப்படின்னு உடனே ஒரு காரை வாடகைக்கு பிடிச்சு கல் மாட்டுத்தாவணியில போய் இறக்கி சரவணா ஸ்டோர் போயிட்டேன்.
ஆ ஆ புடிச்சு சரி.
மேல ஏழாவது லிப்டுக்கு ஏறிட்டேன்.
ஆ எடுத்துக்க.
ஏறி போய் என்ன சேலை வேணாலும் எடுத்துக்க, அவளுக்கு ஒத்த ரூபா கூட எடுக்கணும்ட்டேன்.
சரி.
மேல போய் சேலை எல்லாம் தேடி பார்த்தா எடுத்துட்டு வந்து ஒரு சேலை எடுத்து கொடுத்தா.
ஆ
பில்ல பாக்குறேன், ஐநூத்தி அறுபது ரூபா.
ம். என்னடா அது, வண்டி வாடகைக்கு பிடிச்சி வந்து ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு தான் சீலை.
என்னடி ஏண்டி ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு பிடிச்சிட்டு வந்தா ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு சேலை எடுத்திருக்கேன்.
அதானே.
இதுக்கு போயா சுடுகாட்டு காலி மாதிரி நிக்கிறேன், ஒருவேளை நம்மளை மிச்சப்படுத்துறா அப்படின்னு நினைச்சிட்டு கீழே இறங்குறேன்.
ஓ ஆ ஆ சரி.
ஒரு ஆட்டோ புடி அப்படின்னா ஒரு சேர் ஆட்டோவை பிடிச்சி விளக்கு துணி விட சொன்னான்.
ஆ சரி.
சரி விளக்கு துணி போயிட்டேன்.
ம்.
அங்க போனா ஏக்க அகமத்துல உள்ள நுழைட்டான்.
சரி.
நுழைஞ்சிட்டு சேலைக்கு மேட்ச சட்டை எடுக்கணுமா, போய் ஒவ்வொரு சட்டையா எடுத்து பார்த்துட்டு ஜாக்கெட்டை எடுத்துட்டு வந்தான்.
தனியா இருக்கு கடை. ஆ சரி.
அதுல என்னென்னமோ லைட்டு கீட்டெல்லாம் தொங்குச்சு. சேலை ஜாக்கெட்டுக்குள்ள காட்டுங்கிறேன் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் ஜாக்கெட்டு.
ஆ சாக்கெட்டா? என்னடா சேலை ஐநூத்தி ஐம்பது ரூபா?
என்னடா ஐநூத்தி அறுபது ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு ஜாக்கெட் எடுக்கிறாளே.
சரி.
சரிட்டு வந்து டெய்லர்ட்ட கொடுத்து தைக்க சொல்லி லூசு முண்டாட்டு மனசுக்குள்ளே நினைச்சிட்டு டெய்லர்ட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
ம். சரி. ஆ எப்படி?
அவன் டெய்லர் போன் பண்றேன், அண்ணே உங்க சம்சாரம் ஜாக்கெட் கொடுத்துட்டு போனாங்க, பில்லு ஒரு நாலாயிரத்தி அறுநூறு ரூபா வருதுண்ணே.
சரி. தையக்குழியா?
என்னடா ஐடியா கொலைய அத்துட்டாங்களடா, என்னடா நாலாயிரம் ரூபா, என்னடா என்னடா நாலாயிரம் ரூபான்னு கேட்கிறேன்.
ஒர்க்கு அப்படி இருக்குமா அதுல? ஆ
அண்ணே உங்க பொண்டாட்டி முன்னாடி கதவு வைக்க சொல்லியிருக்காங்க, ஆசாரி கூலி ஒரு ஆயிரம் ரூபாய் வருது, வெல்டு வைக்கிறவன் அவனுக்கு சம்பளம் தரணும், இடையில ஆப்பு வைக்கிறது கூலி எல்லாம் வச்சுட்டு அது போக பின்னாடி ரெண்டு சன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க, எல்லாம் சேர்த்து நாலாயிரத்தி சில்லறை வருதுன்ட்டான்.
சரி. ஆ ஆஹா. சரி.
அடிச்சுட்டாளடா அவளை தாண்டிட்டாளடா இவன் அப்படின்ட்டு தீபாவளி எனக்கு தச்சு முடிச்சு வந்து கொடுத்துட்டேன்.
ஆஹா. சரி.
நானும் என் மயங்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புது வேட்டி புது சட்டையை போட்டு திருநையில உட்காந்துருக்கான்.
ஆ சரி.
முருகவள்ளி சட்டையை போட்டு வாடின்னு இவன் ஜாக்கெட்டை மாட்டிட்டு ஒரு போர்வை எடுத்து மூடுன மணிக்க வந்தா.
சரி. ஏ சாக்கெட்டு போட்டு ஏன் மூடுது பிள்ளை?
புருஷனுக்கு புருஷனுக்கு வெக்கப்பட்டு வர்றாளா, வெளியில வெளியில இப்படி களவாணி நாய் வந்துருது என்னன்னு.
இருக்கலாம் இருக்கலாம், எல்லாம் புதுசா.
இப்படியே மூடிக்கிட்டு வந்தால, ஏண்டி புது சட்டை தானே, நல்லா காமிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றேன்.
சரி. ஆ அதானே ஆ சரி.
இவன் டெய்லர் கேட்டான் பாரு, நாலாயிரத்தி இருநூறு ரூபா.
ஆமா.
ரெண்டு சன்னலை பின்னாடி தான் வைக்க சொல்லியிருக்கான்.
சரி.
அவன் ரெண்டு சன்னலையும் இங்க ஒரு சன்னல் இங்க ஒரு சன்னலை வச்சுட்டான்.
போச்சுடா.
இந்தோட வெளியில போயிடாத நாய் கடிச்சும். தலை நல்லா சிரிக்காதீங்க, சிந்திச்சு பாருங்க. எடுத்த வீட்டுக்காரன் கவர்மெண்ட் சம்பளக்காரன் அவன் எடுக்கிறான்னு கொத்தனார் வேலை பார்க்கறன போட்டு குத்தி எடுத்துறாதே நீங்க. அப்புறம் டெய்லர் இப்படித்தான் தப்பேன். வேண்டாம் தாயே வேண்டாம். ஆமா, அது மாதிரி பெண்கள் பெண்களாவே மதிக்க கத்துக்கணும். ஓம் சக்தி மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி போறவங்க கை தூக்குங்க. என்ன பத்த ராசாத்திய தூக்குத்த என்ன அப்படி தூக்குடா செல்லக்கா.
ஆ
சபாஷ், குடும்பத்தை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டு
டேய்,
உன்னை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி எதுக்கு அனுப்புனா? இவன் கொத்தனார் வேலை பார்த்து ரெண்டாயிரம் ரூபாய் பச்சு கொடுக்க நீ டிரைவர் பக்கத்துல நின்றுக்கிட்டு குத்தாட்டம் போடுற. உன் பொழப்பு வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் வந்துருச்சு.
ஒரு சில பெண்கள்
டிரைவர் ஓட்டுறேன், இந்த முண்டை ஆடுறாடா ஒரு முண்டை, இந்த காட்டு முண்டைன்னு தெரியல.
எப்படி
இந்த தொப்புல டிரைவர்கிட்ட காட்டுறாடா, பாட்டு எப்படி பாடுறா?
யூடியூப்ல வந்துச்சா? எப்படி
கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஓடி வருவாளா, அத்தா கூப்பிட்டா
ஓடி வருவார்
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, நான் பதங்க அலைக்கட்டுமா.
தாயே அன்னைக்கட்டுமா தாயே அன்னைக்கட்டுமா. சூப்பர் விட்டு.
அவன் அவன் இதை பார்த்துட்டு இருநூறுல விடுறான். அடுத்த பாட்டு, ஏ டிரைவர் நான் டிரைவர் நம்ம டிரைவர்.
எப்படி? ஏ டிரைவர் நான் டிரைவர்
மாப்பிள்ளை இவனால முடியல, இவன் ஸ்டேரிங்க விட்டுட்டு டிரைவர் எந்திரிச்சு ஆடுறேன்.
சரி
பஸ் வெட்டுக்கணக்குள்ள வந்துருச்சு.
சரி
அஞ்சாறு பொம்பளை ஆளுக்கு பொச்சு கிழிஞ்சது மிச்சம். ம் வந்துச்சா? இவன் உழைச்சு மாங்கு மாங்குன்னு காலு சாந்துல விட்டு வெந்து போய் வரி கொடுக்க, குடும்பம் நல்லா இருக்கு பிள்ளை நல்லா இருக்குன்னு சாமி கூட போகாம அங்க போய் குத்தாட்டம் போடுற.
சரி.
இங்க குடும்பத்துல குத்தாட்டம் போட்டுருவாங்க. வேண்டாத்தே வேண்டாம், உங்களை காலில் கும்பிட்டு விழுந்து சொல்றேன்.
ஆ
எல்லப்ப சாமியில காலையில தலையில தண்ணியை தெளிச்சுட்டு எங்க போகணும்? வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போனாத்தான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, அதுக்கு அடுத்தபடியாக இவர் எங்க மேடையில் பாட்டு வைத்து mike quick beautiful mic set, wonderful mic set, சிறந்த முறையில் தனக்கு நேரில் எங்கள் வெற்றி பெற போட்டி வருகின்ற ஒளி ஒளி அமைப்பு இயேசு மரியா ஆடியோஸ், இருப்பிடம் நமது பெருமாள் பெட்டி உரிமை எஸ் கண்ணதாசன்.
நன்றியா, நன்றியா, நன்றி.
ஆ, அருமை அருமை.
அருமையா இருக்கு, நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக கலையரங்கம் சொல்லவே வேண்டியதில்லை. அருமையான கலையரங்கம் அமைத்த நமது முஸ்டக்குறிச்சி கிராம பொதுமக்களுக்கும் அன்பு இந்த கலையரங்கத்தை கட்டி கான்ட்ராக்ட் எடுத்து கட்டிய எனது அன்பு சகோதரர் போஸ் அவர்களுக்கும் மற்றும் அவர்களுக்கு உதவிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக்கொண்டு நடித்துக் கொண்டும் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துக் கொண்டிருப்பவன், உங்களால் வளரப்பட்டவன், உங்களில் ஒருவன், உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன், நமது கமுதி அருகாமையில் உள்ள சம்பவத்தைச் சேர்ந்த அரியன் சண்முகராஜா பபுல் மற்றும் சேடி பரதேசியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. மாப்பிள்ள, எனக்கு ஒரு பாட்டு பாருங்க.
என்னய்யா உங்களுக்கு பாட்டா தூக்கி வச்சு இந்த பாடிடுறேன்.
தூக்கி ரெண்டு வரி.